வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று உபதேசம் பாடல் 11. ஆற்றால் அலைக்கடற்கே பாய்ந்த நீர் அந்நீர்மை மாற்றி அவ்வாற்றான் மறித்தால் போல் தோற்றிப் புலன்களென போதம் புறம்பொழியும் நம் தம் மலங்கள் அற மாற்றுவிக்கும் வந்து. இந்த பாடலின் பொருள், கடலில் கலந்த ஆற்று நீரும் உப்பு நீராகி மீண்டும் வந்த ஆற்றின் வழியே சிறிது தூரம் செல்வதுண்டு. அப்படியே மாய அறிவு தரும் நம் புலன்கள் சிவனுடன் கலக்கும்போது சிவஞானம் பெற்று தாமே மலங்களை நீக்கித் தரும். மலமாயைக்கு காரணமாகும் புலன்களே அது நீங்கவும் வழி செய்யும். பௌர்ணமியில் ஆற்றின் உள்ளே கடல் நீர் வரும். அதுபோல் இறை ஒளி படியும் போது மனித உடலில் மல அறிவு நீங்கி சிவ அறிவு சேரும்.